ரூபாய் 2 லட்சம் வட்டி கிடைக்கும் போஸ்ட் ஆபீஸின் சூப்பர் சேமிப்பு திட்டத்தை பத்தி பார்க்கலாம் வாங்க. இப்போதைய காலகட்டத்துல வருமானத்துல குறிப்பிட்ட தொகையை நீங்க சேமிக்க பழகிக்கொள்வது அவசியம். கொரோனா வைரஸ் பரவலின் போது மக்கள் சேமிப்பின் அருமையை உணர்ந்தாங்க. இப்படியாக நெருக்கடியில் இருந்து நீங்கள் தப்பிக்க வேண்டும் என்றால் பாதுகாப்பான மற்றும் நல்ல வருவாய் கிடைக்கக்கூடிய திட்டத்தில் முதலீடு செய்வது அவசியம். அப்படியான ஒரு திட்டம் போஸ்ட் ஆபீஸ்ல இருக்கு. இந்த திட்டத்துல நீங்க முதலீடு செய்தால் 5 ஆண்டுகளில் வட்டி மூலம் மட்டும் 2 லட்சம் ரூபாய் வரை பெற முடியும். போஸ்ட் ஆபீஸில் எல்லா வயதினருக்கும் ஏற்ற சேமிப்பு திட்டங்கள் இருக்கு. குழந்தைகள் முதல் முதியோர் வரை எல்லோரும் சேமிக்க ஏற்ற வகையிலான சூப்பர் சேமிப்பு திட்டங்கள் உள்ளன. அதில் ஒன்றுதான் போஸ்ட் ஆபீஸ் டைம் டெபாசிட் திட்டம். இந்த திட்டம் சேமிப்புக்கு நல்ல வருமானத்தை கொடுத்துட்டு மட்டுமின்றி பாதுகாப்பான முதலீடு மற்றும் வரி விலக்கு ஆகியவற்றின் நன்மைகளும் கிடைக்கிறது. இந்த திட்டத்துல 5 ஆண்டுகளுக்கு பணம் முதலீடு செய்ய வேண்டும். முதலீட்டாளர்களுக்கு மத்திய அரசு 7.5% என்ற சிறந்த வட்டியை வழங்குகிறது. டைம் டெபாசிட் திட்டத்தின் கீழ் முதலீட்டாளர்கள் ஒவ்வொரு கால அளவுகளுக்கும் முதலீடு செய்யலாம். இதில் 1 ஆண்டு, 2 ஆண்டுகள், 3 ஆண்டுகள் மற்றும் 5 ஆண்டுகளுக்கு என பணம் டெபாசிட் செய்யலாம். ஒரு ஆண்டுக்கு முதலீடு செய்வதற்கு 6.9% வட்டி கிடைக்கிறது. அதே சமயம் 2 அல்லது 3 ஆண்டுகளுக்கு பணம் முதலீடு செய்வதற்கு வட்டி விகிதம் 7% என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தில் 5 ஆண்டுகளுக்கு முதலீடு செய்தால் முதலீட்டாளர்களுக்கு 7.5% என்ற விகிதத்தின் வட்டி கிடைக்கிறது. போஸ்ட் ஆபீஸின் இந்த திட்டம் மூலம் முதலீட்டாளர்கள் வட்டி வழியாக மட்டுமே ரூபாய் 2 லட்சம் வரை சம்பாதிக்கலாம். முதலீட்டாளர்கள் இந்த திட்டத்தில் 5 லட்சம் ரூபாய் 5 ஆண்டுகளுக்கு முதலீடு செய்திருந்தால் 7.5% என்ற விகிதத்தில் 5 ஆண்டு காலகட்டத்தில் டெபாசிட்டில் 2,24,974 ரூபாய் வருமானம் கிடைக்கும். அதாவது வட்டி தொகையாக. இதை கூட்டினால் முதிர்வின் போது மொத்த தொகையாக 7,24,974 ரூபாயாக இருக்கும். அதாவது இந்த திட்டத்தில் நீங்கள் வட்டி மட்டும் 2 லட்சம் ரூபாய்க்கு மேல் சம்பாதிப்பீர்கள். டைம் டெபாசிட் திட்டத்தில் வாடிக்கையாளர்களுக்கு இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் சட்டம் 1961 பிரிவு 80C இன் கீழ் வரி விலக்கு வழங்கப்படுகிறது. இந்த சேமிப்பு திட்டத்தில் ஒற்றை கணக்கு அல்லது கூட்டு கணக்கை திறக்கலாம். 10 வயதுக்கு மேற்பட்ட குழந்தைக்கு அவரது குடும்ப உறுப்பினர் மூலம் கணக்கு திறக்கலாம். குறைந்தபட்சம் 1000 ரூபாய் முதல் கணக்கை திறக்கலாம். வட்டி பணம் ஆண்டு அடிப்படையில் இதில் சேர்க்கப்படுகிறது. அதிகபட்ச முதலீட்டுக்கு வரம்பு இல்லை. அதாவது நீங்கள் அதிக பணத்தை முதலீடு செய்ய உங்கள் வட்டி வருமானம் அதிகரிக்கும்.